வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, சுயநினைவை இழந்தாரா savukku Sankar, வழக்கறிஞர் கூறிய பரபரப்பு பேட்டி. அதாவது காவல்துறையில் பணியாற்றிய போது தொலைபேசி ஆடியோ விவகாரத்தை வெளியிட்ட வழக்கில் savukku Sankar கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அன அரசு பணியில் இருந்தும் நீக்கப்பட்ட அவர் இதன் காரணமாக அரசியல் விமர்சகர் என்ற பெயரில் யூடியூப்பில் வீடியோவைகளை வெளியிட்டு வந்தார். இந்த நிலையில் தான் தமிழக அரசின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சனம் செய்த அவர் காவல்துறையினர் மற்றும் அரசியல் தலைவர்களை ஒருமையிலும் விமர்சனம் செஞ்சு வந்திருக்காரு. இதனால சவுக்கு சங்கருக்கும் திமுக அரசுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த நிலையில் தான் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த savukku Sankar அவர்கள் பெண் காவலர்கள் தொடர்பாக சர்ச்சைக்குரிய கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இதனையடுத்து தேனியில் வைத்து சவுக்கு சங்கரை கடந்த சனிக்கிழமை போலீசார் கைது செய்தார்கள். தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் தான் சவுக்கு சங்கரை அவரது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சந்தித்து பேசியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுக்கு சங்கரை ஒரு அடையில் அடைத்து கண்களை கட்டி பத்துக்கும் மேற்பட்ட வார்டன்கள் பிளாஸ்டிக் பைகளை துணியால் கட்டி அடித்துள்ளதாக தெரிவித்து இருக்காரு. அதில் சவுக்கு சங்கருக்கு வலது கையில் முறிவு ஏற்பட்டதாகவும் கூறியிருக்காரு. மேலும் எலும்பு முறிவு ஏற்பட்ட கைக்கு இதுவரை எக்ஸ்ரே உள்ளிட்ட எந்த சோதனைகளையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவித்து இருக்காரு. சவுக்கு சங்கரின் விருப்பத்திற்கு மாறாக வலி நிவாரணி மாத்திரைகளை மட்டுமே உட்கொண்டு கூறுவதாகவும் தெரிவித்தார். எனவே அவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் அவரை தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்க்க வேண்டும் எனவும் நீதிபதியிடம் மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார். அதே போல savukku Sankar சிறையில் மென்டல் பிளாக் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வைத்து வைத்திருப்பதாகவும் தெரிவித்தார். எனவே இது குறித்து உயர்நீதிமன்றத்தை நாங்கள் நாட இருப்பதாகவும் வழக்கறிஞர்கள் தெரிவித்திருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.